வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, இன்றைக்கி மார்கழி மாதம் முதல் நாள். மார்கழி மாதம் முதல் நாளுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம ஆரம்பிச்சிடலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணாலும் ரொம்ப விசேஷம் தாங்க. நம்ம எப்போதும் நாம் பண்ணுறோம். அதனால் இதையும் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிவிட்டு முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வெத்தலை தீபம் போட்டிருக்கேன் பாருங்கள். கன்னி பெண்கள் வந்து 27 அகல் விளக்கு ஆண்டா பெருமாள் கோயிலில் போய் 27 அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு வந்தாங்கனாக்கா அவங்க நினச்ச கல்யாணம் உடனே நடக்குங்க கன்னி பெண்களுக்கு. சுமங்கலிங்களும் போய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டா தீர்க்க சுமங்கலி இருக்கலாங்க. முருகனுக்கு பாருங்கள் வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். நான் எல்லா விளக்கும் சேர்த்து வந்து 27 விளக்கு, நட்சத்திரத்துக்கும் 27 விளக்கு ஏற்றிருக்கேங்க. இன்னும் நம்ம நிறைய ஏற்றுறதுனால ஏற்றலாங்க. எவ்வளவு எவ்வளவு விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்றோமோ அவ்வளோதுக்கு நல்லதுங்க. தீபாராதனை காட்டிடலாம். முதல்ல சாம்பிராணி போட்டுடலாங்க.
அடிக்கவா?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. உலகமெல்லாம் சக்தி நீர் ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் தீர வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. யார் யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுங்க. குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கணும். பணம் கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய நிறைஞ்ச பாக்கியமாக பணம் கிடைக்கணும். அதனால் என் சாமிக்கிட்ட நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.